அவபக்தி, லௌகிக இச்சை அதெல்லாம் வெறுத்து தெளிந்த புத்தி, பிரசங்கத்தினாலே சொல்லப்படுகிற சத்தியத்துக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு பாவத்தையும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தையும் நீங்கள் வெறுத்து நீங்க வாழ்கிற வாழ்க்கை தான் தேவ பக்தி என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு அநேக இஷ்டங்கள் இருக்கும், அநேக தீர்மானங்கள் இருக்கும். ஆனா அதையெல்லாம் நடப்பிக்கிற அந்த உலகத்தின் வாழ்க்கை அல்ல. ஒரு காலத்தில் அப்படிப்பட்டவர்களா இருந்தோம். தெரிந்து கொண்டு உங்களை கர்த்தர் சபையில எதுக்கு சேர்த்தினார் என்று சொன்னா, எதுக்கு? பரலோகத்துக்கு உரிய நபர்களாய் மாற்ற மாற உங்களுக்கு நல்ல அருமையான போதனைகளை கர்த்தர் கொடுத்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற உங்களை பயிற்றுவித்து விசுவாசத்தையும் சத்தியத்தை அறிகிற அறிவையும் உங்களுக்கு கொடுத்து தேவனுக்கு உரிய பயபக்தி உள்ள தேவபக்தி உள்ள பிள்ளைகளாக இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ணுவதற்கான வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை நீங்க கவனமாய் கேட்டு, இது எங்குமே கிடைக்காது. உலகத்துல போனீங்கன்னு வச்சுங்களேன், உலகத்துக்கு அடுத்த காரியத்தில் தான் உங்களுக்கு பிரசங்கிப்பாங்க. அங்க உங்க காரிய அந்த அதற்கான காரியங்கள் தான் வெளியே நடக்கும். ஆனா உங்களை பரிசுத்தப்படுத்த பரலோகத்துக்கு ஆயத்தமாக்குகிற ஒரே இடம் சபை.